நீங்க போனீங்களா? என்ன போறியா?
இப்ப இதெல்லாமாப்பா செக் பண்ணுவீங்க?
அப்புறம் அரை வழியாக அவசரத்துக்கு வழியாக பண்ணலாம்.
ஐயோ, சாக்ஸ் கிழிப்பு அப்படின்னு போட்டுருக்கோம்.
மாறிடுமா?
நல்லா
காசு
நைட்டில் தான் கொஞ்சம் பகலில்
3 நாள்லாம் கடையில பிரைட்டா இருக்கு வரைக்கும்.
ஏய், அது ஒரு 2-3 நாள் சேர்த்து அதுதான் வாங்குவாங்க. ஒரே நாள் தான் தெரியும்.
நைட்ல.
அதை 5 நிமிஷம் 4 மணிக்கு அவங்க எழும்போது விஷயம்.
எந்த கடையில உங்களுக்கு எல்லா கடையிலும் பிரைட்டா போனா அந்த இந்த கடைக்கு போகலாம்.
இல்லை.
இங்க இது போட்டிருக்காங்கல்ல, அந்த மெயின் ரோடு கிட்ட அந்த பொரி வச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் போட்டிருக்காங்கப்பா. இங்கேப்பா தங்கம் போற வழியில மசாலா பூரி அங்க ஊர்ல அங்க இருக்கு.
போயிட்டு
இப்பயா
என்ன போயிட்டு இல்லை, நம்ம
ரேட்டா 1.25 ரூபா.
நான் அப்பாவே சும்மா சொல்றாரு.
உண்மையாக சொல்றாரு.
உண்மையாக அந்த 100 ரூபா போது தானே நமக்கு லாபம்.
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் சாப்பிடுறாரு.
ஆ.
டேய் வைங்க. சாரி சிவா, கால் வந்துச்சு.
அப்பா அந்த 100 ரெண்டுமே எந்த
ஓகே, லைக் போடுங்க. இது வேற லைவ். இது எங்க நம்ம மக்களை காணோம்.
அம்மா 200 எப்பமா தரீங்க?
அது வந்து மாற்றி
எதுக்கு?
1000 கொடுத்த காசு.
தரேன் தரேன்.
அது நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன் அந்த காசுக்கு.
சரி தரேன்.
எதுக்கு கேட்க மாட்டீங்களா?
இது வந்தால் நல்லதாக தான் இருக்கும்.
லட்சுமியா?
போயிட்டு
பா தர்கால கேட்பாங்கப்பா. அன்னைக்கு 20 ரூபாய்க்கே கேட்டாங்கப்பா. எல்லாம் கிள்ளி கூட
என்ன பண்றீங்க?
டேய் அவங்களும் பம்போடு தான் ஓட்டியிருந்தாங்க. நானும் அப்படியே செல்லாது.
சப்பாத்தி.
ஆனா வந்து அது என்னன்னா ரெண்டு காரும் கீழே இருந்தது.
ஆமா ஆமா,
நடுவில் அப்படியே போனது போல சைடுல ரெண்டு காரும் பயங்கரமா கிழிஞ்சிருந்துச்சு. இங்கு ஊத்தி ஒரு மாதிரி இதுவா இருந்துச்சு.
இது தயவுசெய்து எந்த நம்ம எந்த கடையில் வாங்கினாலும் வாங்க.
பா நான் கிழிச்சாங்க.
அதுக்கப்புறம் ஒரு 20,000 மாதத்துக்கு போட்டு பெரிய கடை ஏற்கனவே
என்ன பண்ண, நான் நோட்டு நான் கிழிஞ்ச நோட்டு வாங்கணும், கிழிஞ்ச நோட்டு வாங்கணும்.
வராத.
இப்ப நீங்க அதை வாங்கி வாங்கணும் பிளாக்கா வச்சுருந்தீங்க ஒட்டுறதுக்கு முன்னாடி
நீ தரையில ஓடி யூஸ் பண்ணி
அது ஓகேப்பா. அது நீங்க என்ன பண்ண தெரியுமா? இப்ப கம் அது மேல போட்டுருக்கீங்கல்ல, ரொம்ப திக்கா ஓட்டுறீங்கன்னா இடையில நீங்க விரல வச்சா ஸ்லிப்
தானே கேட்டேன், சப்பாத்தியா பூரியான்னு.
இல்லை இல்லை, தனி
அடிக்கும். இல்லைன்னா விரல
வந்து உருட்டணும். எம்மாடி.
மலையாளமா?
ஆமா. ஆ.
ஒரு மாசம் கழிச்சு சர்ப்ரைஸா போவோமா? நான் இப்போ
என்னது?
காரைக்கால்.
நீ போ சர்ப்ரைஸா. என்னை யாரும் கூப்பிட தேவையில்ல.
அப்பா பயப்படுறாங்கம்மா.
யாரும் பயப்பட வேணாம்ப்பா, எனக்காக யாரும் பயப்பட வேணாம். வேலையை பாருங்க.
அவர் வேலைக்கு போயிட்டு
நரேஷ் அமைதியார், லைவ் ஓடுது நரேஷ். அப்படியே போட்டா சப்பாத்தி, எண்ணெயில போட்டா பூரி போல. ஆமா, நான் வந்து லேயர் சப்பாத்தி. கோவப்படாதீங்க தல, பூமி தாங்காது. கடுப்பேத்துறாங்க மயிலார். டென்ஷன் ஆகுதா இல்லையா?
அது எழுதுனதே நல்லா வடைய.
வானம்தான் இடிந்தாலும்.
இங்க பாருங்க அப்பா.
ஐயோ, அடுப்பாண்ட கடுப்பா நிக்காதீங்க. எந்த வேலையும் லவோட செய்யணும்.
எல்லாமே கடையில
சாப்பாடு விஷயத்துல குறை வைக்க மாட்டேன்.
இது
எப்பா யாரும் தப்பா எதுவும் பேசாதீங்க. அக்கா சப்பாத்தி கட்டையை எடுத்துட்டாங்க, ஏதாவது பேசுனீங்க. வாங்க ஜாய். ஐயோ, ஒரே காமெடி பண்றாரு இவரு. யாருப்பா இவரு? ஷிஃபா செஃப்பா? ஐயோ.
என்ன வந்து வெறுப்பேத்துறீங்களா? ம். இனிய மாலை வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா உள்ளீர்களா? ஜாய் அம்மா வாங்க வாங்க, எல்லாம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நலமா சொல்லுங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா. யாருப்பா நீங்க இந்த அளவுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க? ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. டீ குடிச்சாச்சா? சாப்பிட்டீங்களா? பிரதீப் ப்ரோ சரியா சொன்னீங்க. ஹாய் டுபாகூர், ஹாய் டுபாகூர். வணக்கம். லைக் it your பேர், your name டுபாகூர். நானும் நம்பர் 1 டுபாகூர், நீங்களும் நம்பர் 1 டுபாகூரா? மோகன் அப்பா நான் நலம். ஜிஜி மோகன். ஓஹோ, ஜிஜி மோகனா? வாங்க வாங்க, வணக்கம். மனைவி ஜாய். ஓ ஓகே ஓகே. இப்பதான் சொன்னாரு சப்பாத்தி கட்டை எடுத்துட்டாங்க அக்கான்ட்டு. வாங்க சீதா, வணக்கம் வணக்கம். கொஞ்சம் சப்பாத்தி மாவா இருக்கு என்னோட ஹார்ட்டு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகே சீதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் எப்படி போச்சு? எங்க இருக்கீங்க? லண்டன் போயிட்டீங்களா? சிவா ஓகே, மறந்துட்டேன். வீட்டில் அனைவரும் நலமா? பசங்க என்ன பண்றாங்க? அண்ணா நலமா? எல்லாம் சாப்பிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. சாயாக்கா நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சீதாக்கா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா. சீதா இனிய மாலை வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா உள்ளீர்களா? ஜாய் அம்மா.
நான் கேட்டேன், நீங்க கேட்டீங்களா சிவா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டேனே நான் முன்னாடியே கேட்கலையா? சாரி, சப்பாத்தி போடுற ஆர்வத்துல மறந்துட்டேன். சாரி. நல்லா இருக்கீங்களா? ஓ, சப்பாத்தியா பூரியா? சப்பாத்தி தம்பி, சப்பாத்தி. சிவா என்ன கம்பல் புதுசா? ஏங்க பழசுதாங்க. ஆமா, நான் புதுசா கம்பல் வாங்கியிருக்கிறேன், உங்ககிட்ட காமிக்கணும். நான் காமிக்கிறேன்.
ரெண்டு பக்கமும் இருக்குங்க. அம்மா பீரோ தெரியுமாப்பா? உங்களுக்கு தெரியுமாப்பா வேடா அப்படின்னா இப்போ கார் இருக்கீங்களே இப்ப.
ஆ?
அம்மா இதுதான் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துடலாம்.
உள்ள இருக்கு பாரு. டிராகன் இருக்கு பாரு, இழு.
இப்போ அப்படியே ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துடுங்க. அப்பா அப்படி எது அப்புறம் ஆடிக்கே வாங்கணுமா வாங்கக்கூடாதா? டிவி பார்த்துருங்க.
நான் எனக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கணும்.
பேசுப்பா.
ஏய், நீ அங்கதான் போ, அப்படியே எடுத்து வாயேன். நீ என் வாயில இருக்க.
அப்படிதான்டா இருப்பேன்.
ஓஹோ, நான் நீ லேட்டா நீ வாங்க.
நான் சென்னையில தான் இருக்கேன்.
யார் சொல்லுவாங்க?
அப்படியா?
நான் வேலை தெரியாது, வேலை சொல்றது.
இங்க பாருங்க. ஐயோ, கடை பேர் தெரியுதுங்க. நல்லா இருக்கா? நியூ கலெக்ஷனு.
நான் பார்க்கவே மாட்டேன். நான் இன்னைக்கு கூட ஸ்லோவா இருக்கு, நாளைக்கு ஒரு நாள் இன்கம்ப்ளீட் பண்ணுவேன். ஏன்னா என்ன, நான் இன்கம்ப்ளீட் எழுதி படிப்பேன்.
நல்லா இருக்கா?
நான் படிப்பேன் பாப்பா.
என்ன நம்ம ஆதார் தானே?
நீ மூணு படிப்ப.
ஆதாரு, கம்யூனிட்டி, பத்து.
டிசைன் தெரிய மாட்டேது.
அப்ப எனக்கும் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்.
நான் கேட்கறதுக்கு ஏதாவது வாங்கி தரணுமா? ஏன்பா? நான் கேட்கிறேன்.
இது வந்து என்னுடைய சேமிப்பு பைசால வாங்கினேன். அதாவது வந்து மகளிர் குழுல இருந்து 5 வருஷம் சேமிப்பு பைசால நான் இந்த கம்பல் வாங்கியிருக்கேன் ஞாபகார்த்தமா. நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய செலவு இருக்கு. இருந்தாலும் அது வந்து என்னோட சேவிங்கன்றதுனால அதை நான் வந்து கண்டிப்பா வந்து எதனா ஒரு யூஸா இருக்கணும் அப்படின்றதுனால நான் வாங்கியிருக்கேன். 180 வந்தது இது. 1,80,000 80. 13 கிராம் இது.
ஃபர்ஸ்ட்.
சூப்பர் சிவன், நீ தான் குடும்ப அப்படியா? சரி சரி. இதுல வந்து கவர்மெண்ட்ல கொடுத்த அந்த 3000த்தையும் சேர்த்துருக்குறேன். சரியா? Thanks. ஆக்சுவலாக நான் ஒரு ஓன் வீடியோ போடணும், ஜுவல் கலெக்ஷன்ட்டு. யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் போடுறேன். சரியா? ஏன்னா அது கொஞ்ச நாள் தான் என் கூட இருக்கும், அப்புறம் ஸ்கூலுக்கு போயிடும். அதனால அந்த ஜுவல் கலெக்ஷன்லாம் நான் போடணும்.
அது வரையும் அவங்க விட்டு வரணும். ஏன்னா இது பண்ணி
பசங்கடா.
ரூபா அவ்வளோ உங்களுக்கு.
அனுப்பிட்டானா?
என்ன இது கத்தேடு.
நாங்களும் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம்னு ஒரு கிராம் கூட வாங்க முடியும். அதுதான் சொல்றது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கையில நிக்காது. என்ன காரணம் தெரியுமா? அது சம்பாதிக்க தெரிஞ்சவங்களுக்கு அதுக்கான பிளான் வந்து போட தெரியாம தான்.
நீ வரைய முடியாது. சரி, நான் இதுக்கும் வந்துடுறேன்.
சரியா?
இது வரைய முடியாது.
இப்படி சம்பாதிக்கிறது, இப்படி செலவு பண்றது, இப்படிதான் இருப்பாங்க. அதே மாதிரி எதுவுமே வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். இப்ப வந்து ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 200 ரூபா செலவு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 200 ரூபாய்க்கு வேற எதனா செலவு ஆயிடுச்சு அப்படின்னா எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அந்த 200 ரூபா மறுபடியும் வேற எதுக்கும் செலவு பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் செலவுனா இவ்வளவுதான்.
ஆமா, எனக்கு இதே மாதிரி வரையணும்.
சரியா?
சும்மா நான்
அது மாதிரி குட்டி குட்டி டிப்ஸு. அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு இவ்வளவுதான் செலவு பண்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேல ஒரு ரூபாய் கூட நீங்க செலவு பண்ணக்கூடாது.
ஏய், காசு வாங்கி வரையணும்டா.
அதே மாதிரி சேமிப்பையே ஒரு கடனா, கடன் மாதிரி, ஒரு கடன் மாதிரி அதை ஒரு சேமிப்பையே ஒரு தனியா ஒதுக்கி வைக்கணும். இதெல்லாம் தான் ஒரு டிப்ஸ். சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அனுபவம் தாங்க,
சரி, ரஃப்ரூட்ல வரையலையா நீ?
அனுபவமே தான்.
வரைவேனே, நூறு தான் அது.
இல்ல, உனக்கு புரியுது.
இது ஆக்சுவலா வந்து சொல்றேன் நான்.
புரியுதா?
நான் கம்பளம் எனக்கு வாங்கியிருக்க மாட்டேன், நான் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கு வந்துச்சு.
சரி, ஒரு 5 நிமிஷம்.
அது நான் தனியா வீடியோல சொல்றேன்.
எப்படின்னா போனா ஒரு அவன் 10 நிமிஷம் நானே ஆகும். ஒரு 5 நிமிஷம் 10 பெரிய முள்ளு 7 பேருக்கு 1 நிமிஷம்
நான்
புரியல. ஏன் அது வாங்கிக்கலாம். ஒரு ஐ கூட வரைய முடியாம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் போறான், சிக்ஸ்த்துக்கே போதாங்க.
நீ சொல்லக்கூடாது.
இது அதான்.
ஏ என்ன என்ன என்னன்னு கேக்குற?
அம்மா, இல்லம்மா,
என்ன ரெண்டு பேரும் வாக்குவாதம்?
ஒரு
அமைதியா போனவங்க எனக்கு இங்க.
ஒரு கண்ணு வரைய தெரியல.
நான் வரைய பார்க்கணும்.
சரி, வரைய
எப்படி எடுத்து
வேணாம்,
வாசலும் செலவாகுது, எப்படி எடுத்து வச்சாலும் செலவாகுது.
ஏ
அது உங்க மைண்ட் செட்டு தான், வேற ஒண்ணுமே இல்லை.
யார் செஞ்சு தருவாங்க? மிச்ச பேர் என்ன கேட்டா அது வேற தேவையில்லடா. என்ன கேட்டா தர மாட்டா அப்படின்னு சொல்றேன். வாய் கொஞ்சம் இருக்காது. அதான் பார்த்துக்கோ.
ஒண்ணு அக்கா, நீ உலக வங்கி
மாமா
அடிவீஷரா? இல்லைங்க. ஏங்க ஏன் அப்படி கேக்குறீங்க? ம், அடிவிஷன்னா யாருங்க? அட்வைசராவா? அட்வைசரா? இல்லைங்க, அட்வைஸ்லாம் நான் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுங்க. நானே ஒரு ஒன்றும் தெரியாத பிள்ளை. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ணிக்க முடியும். யாருக்கும் நம்ம வந்து அட்வைஸ்லாம் பண்ண முடியாது. என்னோட அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ணிக்க முடியும். சிவா, கட்சி பணி அழைப்புக்கு பாய். நைட்டு வந்து லைவுக்கு. Okay okay, bye bye. கட்சி பணியா அழைக்குதா? போய் வாங்க. வீரபாண்டியன் ஏன் டெலிட் பண்ணிட்டீங்க?
எக்ஸாம் போகிறோம். ஹிந்தி எக்ஸாம்.
நரேஷ், அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் எழுதணும்னு சொன்னியா?
ஆ, ஆமாம்மா, அப்ளை பண்ணா ஒரு மாசம் ஆகுமா வரதுக்கு.
சொல்லு.
ஆமா, எனக்கு இருக்கு, எனக்கு இல்லை, அவனுக்கு இருக்கு.
அதான் இருக்குது வீட்டுல.
எனக்கு அப்ளை பண்ணல பாருங்க, வாங்கவே இல்லை.
இதுதான் வாங்கிட்டு அவங்க தான் இன்னும் வாங்கல.
சரி, செக் பண்ணி பாருங்க, ஜெராக்ஸ் பண்ணி.
அக்கா தெய்வம். வாங்க மூர்த்தி, அது இருக்கா? நீ போய் செக் பண்ணுடா.
காலை லீவுப்பா.
இருக்குடா, எனக்கு ஞாபகம் இருக்குடா, இருக்குடா, கொஞ்சம் இருக்கு, அவனுக்கு தான் வரலன்னும்.
அக்கா ரொம்ப தங்கமான அக்கா. எங்க அக்கா குனிந்த தலையை நிமிரவே மாட்டாது.
சரிப்பா, வரல. அது போன ஜெராக்ஸ் பண்ணி காலை லீவு.
அப்படியா? யார் சொன்னது? அதெல்லாம் நான் நல்லா நிமிர்ந்து பார்ப்பேங்க. குனிஞ்ச தலையை நிமிராம பொண்ணா எங்கன்னா போய் மோதிக்க வேண்டியதுதான். என்ன சொல்றீங்க?
என்னடா அவன் ஆதாரு வேண்டாம்.
ஆதாரு பத்து.
மூணு மூணு தானே? ஆதாரு
நான் உனக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கணும்னு சொல்றேன், வாங்க மாட்டேற.
பேன் கார்டு கேட்கறாருமா.
ஏய் ஆமா, பேன் கார்டு எடுத்து வைக்கணும் நரேஷ், உனக்கு கிடைக்காதா?
பேன் கார்டு
இந்த அதான் கிடைக்கல.
எனக்கு எப்படிமா கிடைக்கும்? நான் ஏதாவது ப்ராப்பர்ட்டி கார்டு வச்சிருக்கேன்.
இல்லையே, கிடைக்குன்றாங்க சின்ன பசங்களுக்கு.
கிடைக்கல, 18 வயசு ஆயிடுச்சு, கிடைக்கணும். அப்ளை பண்ணாங்க. அது பேங்க் தான்டா, இதுதான் வேற ஐடி ப்ரூஃப் மட்டும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
வானம்தான் இடிந்தாலும்
ஸ்கூல்லாம்
அது அம்மா இப்ப கிடைக்காதான்னு கேக்குறாங்க.
கிடைக்காது. 18 வயசு ஆனா கிடைக்கும். அது ஓவர் ரேட்டு.
கீழே
ஓவர் ரேட்னா 15 நாள்.
ஃபர்ஸ்ட் டைம் 18.
டைம் என்னடா?
மணி 6:45.
சரி,
ஏமா?
நான் கொஞ்சம் வெளியே போகணும். ஹாய், வாங்க, வணக்கம். புதுசா வந்தவங்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பழைய ஆளுங்களுக்கும் மாலை வணக்கம். புதுசா வந்துக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைவை பாருங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இரவு வணக்கம் சென்னா கேசவன். அம்மா சமையல் செய்யும் போது மட்டும். ஆமா, சமையல் செய்யும் போது மட்டுமா? என்னது சமையல் செய்யும் போது மட்டும்? எப்போ குழந்தைங்க கிட்ட பாசமா அன்பா பேசாக்கா அதட்டி அதட்டி. என்னுடைய வாய்ஸே அப்படிதாங்க, என்னோட வாய்ஸே அப்படிதான். என் பிள்ளைங்க கிட்ட கேளுங்க, தெரியும், சொல்லுவாங்க. என் பிள்ளைங்க கிட்ட கேளுங்க, என்னை பற்றி சொல்லுவார்கள். சரியா? சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாசம் மனசுக்குள்ள இருக்கணும், வெளியே இருக்கக்கூடாது. இப்போ பயமா இருக்கக்கா. அது இருக்கணுங்க, பயம் இருக்கணுங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே ஒரு சப்பாத்தி தீஞ்சிருச்சு. இந்த தீஞ்ச சப்பாத்தி, தீஞ்ச சப்பாத்தி நீங்களே சாப்பிடுவீங்க சொல்லுங்க? எனக்கே பயமா இருக்குதா? இருக்கட்டும் இருக்கட்டும். மாமாவுக்கு என்ன ஆச்சு அக்கா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, கால் உடஞ்சிருச்சு.
ஓ, அவகிட்ட இருக்குது ஹாட் பாக்ஸு. அக்கா, உண்மையா உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, மாமாவுக்கு ஆயிடுச்சா இல்லை நீ உன் சப்பாத்தி காட்டி செய்த? துக்கத்திலேயே சிரிக்கிறது இதுதானா? எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆக மொத்தத்துல கால் உடஞ்சிருச்சு. சரியா? ஓகே. இந்த எழுதுறதுக்கு தான் இவ்வளவு நேரமா? செஃப் பிரதீப் நல்லா வருவீங்க.
தர்ஷன், நான் காலைல பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த பையங்க தெரியலையேன்னு சொல்லக்கூடாது. நீ தானே வாங்கிட்டு வந்த, எடு.
எப்படிப்பா தெரியும் கோவத்தை பேசி விசிறி அடிச்சுமா?
லாஸ்டா எடுத்தாங்க.
நான் எதுக்குடா நான் எடுத்தேன்?
நான் சேர்ல வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த பிஸ்கெட்
சரி சரி, கோவப்படாதீங்க, எடுத்து கொடுங்க.
இதான உள்ள ஏய் கண்ணாடி பிஸ்கெட் இருக்கா? வந்து பார்த்து உள்ள இன்னொரு பேக்கெட் இருக்கு.
சரி விடுடாப்பா, நீங்க கொடுக்கவே வேண்டாம்,
ஏய், அது இங்க இருந்துச்சுடா.
எங்க இருந்துச்சுடா?
அது வாஷிங் மிஷின் மேல இருந்துச்சு.
எதுடா?
நீங்க தான் லாஸ்டா எடுத்தீங்க.
தயவுசெய்து போயிடுங்க.
நீங்க தான் லாஸ்டா எடுத்தீங்க. எல்லாமே யாரும் போய் போடுறீங்க.
நான் எடுக்கவே இல்லை. ஓகே பாய்ங்க. மறுபடியும் ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு லைவ் வருவேன். ஓகேவா? எல்லாருக்கும் பாய் பாய்.